ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. இமய குருவின் இதய சீடன், ஒரு யோகியின் சுயசரிதை, ஸ்ரீ எம். அத்தியாயம் 31. உண்மையான புனித மனிதர். கங்கையின் உற்பத்தி ஸ்தானமான கங்கோத்ரிக்கும் கோமுக்கிற்கும் வாயிலாக இருக்கும் உத்தரகாசியை இலக்காக கொண்டு அடுத்த பயணத்தை தொடர்ந்தோம். டெஹ்ரியின் வழியாக நரேந்திர நகர் மற்றும் பல இடங்களுக்கும் சென்றோம். டெஹ்ரியை கடந்து சென்றபோது யோகி ராம் தீர்த் ஏமாற்றம் காரணமாக ஏற்பட்ட மனக்குமுறலினால் தற்கொலை செய்து கொண்ட இடத்தை பாபாஜி காண்பித்தார். அன்றைய நாட்களில் உத்தரகாசி ஒரு சிறிய ஹிமாலய கிராமமாக இருந்தது. பாகீரதி என்ற பெயராலும் அறியப்படும் கங்கை காசியில் இருப்பது போலவே இங்கேயும் தெற்கிலிருந்து வடக்காக கொஞ்ச தூரம் பாய்கிறது. இங்கேயும் காசியில் இருப்பது போலவே அழகான காசி விஸ்வநாதர் கோவில் அமைந்துள்ளது. யோகிகளின் கடவுளான சிவன் பிரபஞ்சத்தின் கடவுள் என்ற பொருளில் விஸ்வநாதர் என்றும் குறிப்பிடப்படுகிறார். சாதுக்களின் சிறு கூட்டம் அங்கே தங்கி அமைதியான வாழ்க்கையை மேற்கொண்டுள்ளது. தூய்மையான காற்று, எளிமையான வாழ்க்கை வசதிகள். அந்த சாதுக்கள் எந்த அரசியல் நிகழ்வுகளிலும் கலந்து கொள்ளாமல் தியானத்திலேயே மூழ்கி வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அங்கிருக்கும் 2 அன்னதான மடங்களில் ஒவ்வொரு நாளும் சாதுக்களுக்கு 2 வேளை உணவு இலவசமாக வழங்கப்படுகிறது. காளி கம்பளிவாலா ஆசிரமம், பஞ்சாப் சிந்து ஆசிரமம் இதனை நடத்துகின்றன. தனிமையில் இருந்து ஆன்மீக பயிற்சிகளில் மூழ்கி இருக்க விரும்புபவர்களுக்காக சிறிய குடில்கள் அல்லது எளிய வீடுகள் கிடைக்கின்றன. இந்தியாவில் ஹாஸ்பிட்டல்கள் மற்றும் கல்வி நிலையங்கள் போன்றவற்றை நடத்தி கொண்டு இருக்கும் சில ஆசிரமங்கள் தங்களது துறவிகளை தனிமையில் இருந்து புத்துணர்ச்சி பெற அவ்வப்பொழுது உத்தரகாசிக்கு அனுப்பி கொண்டு இருக்கின்றன. பாபாஜி 2 குடில்களை ஏற்பாடு செய்தார். ஒன்று அவருக்காகவும் மற்றொன்று எனக்காகவும். நான் காலையிலும் மாலையிலும் பஞ்சாப் சிந்து அன்னதான மடத்திற்கு சென்று எங்கள் இருவருக்காகவும் உணவினை பெற்று வருவேன். பாபாஜி எப்போதாவது தான் சாப்பிடுவார். குடிலுக்கு அருகில் இருக்கும் காட்டில் திரியும் நாய்களுக்கு தமது உணவை இடுவார். அவர் அவற்றை நேசித்தார். நாய்களும் அவரிடம் அன்புடன் இருந்தன. நான் சமஸ்கிருதம் கற்றுக்கொள்ள பாபாஜி அவரது சீடரான கிருஷ்ணானந்த் சர்மாவிடம் ஏற்பாடு செய்தார். அவர் வேதங்களில் குறிப்பாக சாம வேதத்தில் ஆழ்ந்த புலமை பெற்றிருந்தார். நாங்கள் வந்து 2 வாரங்கள் ஆன பிறகு என்னை உத்தரகாசியிலேயே 7 மாதங்கள், அதாவது ஏப்ரல் மாதம் 15ஆம் தேதி வரை தங்கியிருக்குமாறு கூறிவிட்டு அவர் கங்கோத்ரிக்கு சென்று விட்டார். அவர் திரும்பி வந்த பிறகு 2 பேருமாக கோமுக்கிற்கு செல்லலாம் என்றும் அங்கிருந்து தபோவனத்திற்கும் வாசுகி ஏரிக்கும் செல்லலாம் என்று கூறியிருந்தார். உத்தரகாசியில் தங்கியிருந்த காலம் எனது வாழ்க்கையில் அற்புதமான அனுபவமாக இருந்தது. பாபாஜி கற்றுத்தந்திருந்த யோகா பயிற்சிகளை செய்து முடித்துவிட்டு சமஸ்கிருத வகுப்புக்கு சென்று வருவேன். சமஸ்கிருத ஆசிரியர் முதல் பாடமாக தைத்திரிய உபனிஷதத்தின் உச்சரிப்பை சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தார். முதல் பாடம் மிகவும் முடிந்த உடனே முதல் முறையிலேயே என்னால் மிகச் சரியாக சரியான இடங்களில் சரியான அழுத்தங்களுடன் சமஸ்கிருதத்தை உச்சரிக்க முடிவதை பார்த்தார். நான் ஏதாவது சமஸ்கிருத உச்சரிப்பு வகுப்பிற்கு சென்றிருக்கிறேனா என்று விசாரித்தார். இல்லை என்றேன். நான் பொய் சொல்வதாக நினைத்தார். அவரிடம் பொய் சொல்வதற்கு எந்த காரணமும் இல்லை என்றும் சமஸ்கிருத உச்சரிப்புகள் இயற்கையாகவே சரியாக வருகின்றன என்றும் கூறினேன். அவர் தனது தோள்களை குலுக்கி, ஒருவேளை போன ஜென்மத்தில் நீ சமஸ்கிருதம் கற்றிருக்கலாம், எனக்கு வேறு எந்த விளக்கமும் தெரியவில்லை, அல்லது இதுவும் பாபாஜியின் மாயமாகவும் இருக்கலாம் என்றார். உத்தரகாசியில்தான் பகவத்கீதையை மனப்பாடமாக அறிந்து வைத்துக் கொள்வதற்கு உணவு எவ்வளவு தூண்டுகோலாக இருக்கிறது என்பதை உணர்ந்தேன். பகவத்கீதையை பாடுவதற்கு நான் மிகவும் விரும்புகிறேன். அதனை அழகாக பாடுவதற்கு பாபாஜி எனக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். அதனை அவர் தனது ஆசானிடமிருந்து கற்றுக்கொண்டதாக கூறியிருந்தார். நான் அதை அப்படியே மூலப்பிரதியாக எந்த பொழிப்புரையும் இல்லாமல் படிப்பேன். மனப்பாடம் பண்ணுவது என்னை பொறுத்தவரை ஒரு பயங்கரமான அனுபவம். எழுதியிருப்பதை படித்து தெரிந்து கொள்வது எனக்கு மகிழ்ச்சியை தந்தது. ஆனால் அதை மனப்பாடம் பண்ணுவது வீணான வேலை என்று நினைத்தேன். பகவத்கீதையை மனப்பாடமாக ஒப்புவிக்க வேண்டிய ஒரு கட்டாயமும் எனக்கு ஏற்பட்டது. பல ஆசிரமங்கள் அவ்வப்போது சிறப்பான விருந்து உணவு அளித்து வந்தன. அதற்கு எல்லா சாதுக்களையும் பிரம்மச்சாரிகளையும் அழைப்பார்கள். உண்பதற்கு முன் அனைவரும் பகவத்கீதையின் 15வது அத்தியாயமான புருஷோத்தம யோகாவை பாட வேண்டும். அங்கு வந்த பெரும்பாலான சாதுக்கள் 15வது அத்தியாயத்தை மனப்பாடமாக அறிந்து வைத்திருந்தார்கள். யாருக்காவது அது தெரிந்திருக்கவில்லை என்றால் அவர்கள் தாழ்வாக நினைக்கப்பட்டார்கள். எனவே சில விருந்து உணவுகளுக்கு பிறகு நான் அதை மனப்பாடம் செய்துவிட நினைத்தேன். மூன்றாவது விருந்தின் போது கொஞ்சம் மனப்பாடமாக சமாளித்தேன். நான்காவது விருந்தின் போது சுலபமாக சொல்ல ஆரம்பித்தேன். சிறப்பான விருந்து உண்பதற்காக நான் கொடுத்த விலை சிறியதுதானே. அப்படிப்பட்ட ஒரு விருந்தில் சுவாமி வெங்கடேசானந்தாவை சந்தித்தேன். அவரது குடிலுக்கு மாலையில் வருமாறு என்னை அழைத்தார். அவர் சுவாமி சிவானந்த சரஸ்வதியின் முக்கியமான சீடர். வேதாந்தத்தில் அவர் பெற்றிருந்த ஆழ்ந்த அறிவிற்காக மிகவும் மதிக்கப்பட்டார். முதல் சந்திப்புக்கு பிறகு பல மாலை நேரங்களில் நாங்கள் சந்தித்தோம். அவரிடம் உரையாடியதில் மிகுந்த பயன்கள் அடைந்தேன். பல வருடங்களுக்கு பிறகு சுவாமி வெங்கடேசானந்தாவிற்கு ஜே கிருஷ்ணமூர்த்திக்கும் நடந்த ஒரு சம்பாஷணையில் சுவாமி வெங்கடேசானந்தா எல்லோருக்கும் ஒரு குரு வேண்டும் என்று கூற, அதற்கு ஜே கிருஷ்ணமூர்த்தி அவர்களோ எப்போதும் போல குரு என்ற ஒருவர் தேவையில்லை என்பது மட்டுமல்ல, ஒருவர் உண்மையை தேடும் சமயத்தில் அந்த குருவே தடையாக இருந்து விடுவார் என்றும் மறுத்து கூறியிருக்கிறார். சுவாமி வெங்கடேசானந்தாவுடன் மட்டுமல்லாது அங்கிருக்கும் பல ஆசிரமங்களுக்கும் சென்று பல சாதுக்களுடன் உரையாடி விட்டு வருவேன். ராமகிருஷ்ணா மடத்திலிருந்து ஏகாந்த தியானம் செய்வதற்காக அனுபவமிக்க முதிய சுவாமி ஒருவர் வந்திருந்தார். நாங்கள் இருவரும் நெருக்கமான நண்பர்களாக ஆகிவிட்டோம். அடிக்கடி இருவரும் சேர்ந்து விஸ்வநாதர் கோவிலுக்கு செல்வோம். பிரகாரத்தில் அமர்ந்து தியானம் செய்வோம். காசி விஸ்வநாத் கோவிலின் முன் பிரகாரம்தான் எனக்கு மிகவும் பிடித்த இடம். மிக விசேஷ அதிர்வலைகள் எனக்கு அங்கே கிடைத்தன. அவ்வப்போது அங்கே மிக உயர்நிலை ஆன்மீக பயிற்சியாளர்களையும் சந்திக்கும் வாய்ப்பு கிடைத்தது. கர்ப்ப கிரகத்திலிருந்து வெளியே வந்தவுடன் பிரகாரத்தின் தாழ்வாரத்தில் அமைதியாக தென்படும் ஒரு மூலையில் அமர்ந்து மாலை உணவு நேரம் வரை ஆழ்நிலை தியானத்தில் ஆழ்ந்து விடுவேன்.
ஒன்றிரண்டு முறைகள் கோவில் பூசாரி என்னை தியானத்திலிருந்து இயல்பு நிலைக்கு எழுப்ப வேண்டியதாயிற்று. ஒரு தடவை ஆழமான தியானத்திற்கு பிறகு கண்களை திறந்தேன். ஜடாமுடியும் சிவந்த கண்களும் கொண்ட ஒரு மனிதன் எனது அருகில் மண்டியிட்டு அமர்ந்து ஏதோ வினோதமான பொருளை பார்ப்பது போல என்னை பார்த்து கொண்டிருந்தான். கண்களை திறந்ததும் அவன் என் கண்களை ஊடுருவி பார்த்தான். ஒரு எக்ஸ்ரே இயந்திரத்தின் முன் இருப்பது போல உணர்ந்தேன். அவன் பல்லில்லாத முகத்துடன் சிரித்தான். பின்னர் பைத்தியக்காரனைப் போல கைகளை ஆட்டிக்கொண்டு சித்தோ சித்தோ பல பலோ ஹோயோ கைலு என்று கத்தியபடியே நடனமாட ஆரம்பித்தான். நான் எழுந்து நின்று அவனிடம் பேச முயல்வதற்குள் அவன் ஒரு விசில் அடித்துவிட்டு அங்கிருந்து அம்பு போல வேகமாக ஓடி பார்வையிலிருந்தே மறைந்து விட்டான். நான் அமர்ந்திருந்த இடத்தின் அருகில் ராமகிருஷ்ண மடத்தை சேர்ந்த சுவாமியும் அமர்ந்திருந்தார். நடந்ததையெல்லாம் அவர் பார்த்திருந்தார். அவரிடம் சென்று இங்கே நடந்ததற்கெல்லாம் என்ன பொருள் என்று கேட்டேன். அந்த சுவாமி எப்பொழுதும் பேசுவது போல மென்மையாக, அந்த மனிதர் ஒரு பரமஹம்சர், அதாவது கடவுளின் மீதுள்ள தெய்வீக அன்பினால் பைத்தியம் போல ஆகிவிட்டவர். அவர் வங்காள மொழியில்தான் பேசினார். சித்தோ என்றால் நன்றாக வெந்த என்று பொருள், அல்லது சித்தர் என்ற பொருளும் கொள்ளலாம். பலோ என்றால் நல்லது அல்லது பெரிய என்று பொருள் கொள்ளலாம். ஹோயே கைலு என்பதற்கு முடிந்துவிட்டது என்று பொருள். அவர் உங்களது ஆன்மீக நிலையை குறிப்பிட்டிருந்தாரானால் நீங்கள் அதிர்ஷ்டம் வாய்ந்தவர் என்றுதான் கூறுவேன். உங்களது குரு பாபாஜி உங்களை ஆன்மீகத்தில் மிகவும் உயர்நிலைக்கு கொண்டு வந்து இருக்கிறார். உங்களை நான் சமாதி நிலையில் பார்த்திருக்கிறேன். நீங்கள் சந்தேகமே இல்லாமல் உயர்நிலை உணர்வினில்தான் இருக்கிறீர்கள். ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் சுவாமி விவேகானந்தரின் குரு. அவர்தான் இந்த சுவாமிகள் வரிசை ராமகிருஷ்ண மடத்திலேயே உருவாக்கியவர். அவர் ஆன்மீக பயிற்சிக்காக வந்து இருக்கும் நபரை ஜாக்கிரதையாக பரிசோதித்து திருப்திகரமாக இருந்தால் சித்தோ சித்தோ நன்றாக சமைக்கப்பட்டு இருக்கிறது என்றுதான் கூறுவார். இப்போது வந்திருந்த மனிதரும் அதே வார்த்தைகளை சொன்னதுதான் எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது என்றார். தசானமை பிரிவினை சேர்ந்த லக்ஷ்மண்புரி என்ற சன்னியாசி ஒருமுறை ஆன்மீகத்தில் மிக உயர்நிலையை அடைந்த ஒரு புனிதமான மனிதர் நதியின் கரைகளில் தெரிந்து கொண்டிருப்பதாக கூறினார். அவரை பற்றி முன்னமேயே அறிந்திருந்த புகழ் பெற்றதொரு மடாலயத்தை சேர்ந்த துறவி ஒருவர் உத்தரகாசிக்கு வந்திருந்த பொழுது நதி கரைகளில் திரிந்து கொண்டிருந்த இந்த சாதுவை பார்த்திருக்கிறார். உடனே அவரது கால்களில் சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கியிருக்கிறார். பிறகு இந்த சாதுவின் பூர்வீகங்களை பற்றி சிலரிடம் குறிப்பிட்டிருப்பதாகவும் லக்ஷ்மண்புரி கூறினார். இந்த சாது முன்பு சங்கரரால் நிறுவப்பட்ட ஒரு செழிப்பான மடாலயத்தின் தசானமை பிரிவினை சேர்ந்தவர். அந்த மடத்திற்கு தலைமை பொறுப்பை ஏற்க வேண்டிய சமயத்தில் அந்த இடத்திலிருந்து அவர் சென்று விட்டார். ஒரு சிறிய குறிப்பில் அந்த மடாலயத்தின் ஆடம்பரமும் பகட்டும் தனக்கு பிடிக்கவில்லை எனவும் விசேஷ மரியாதை கொடுக்கப்பட்ட மடாதிபதி பதவியும் தான் விரும்பவில்லை என்றும் எழுதி வைத்துவிட்டு சென்றிருக்கிறார். தன்னிச்சையாகவே விலகுவதாகவும் தேசாந்திரியாக தெரியும் துறவியாக தான் இருக்க விரும்புவதாகவும் கடவுள் ஒருவர்தான் தனக்கு துணை என்றும் அவர் கூறியிருக்கிறார், அவர் ஒரு தண்டி சுவாமி, அதாவது ஒரு பிராமண சந்நியாசி. தண்டி எனப்படும் பூஜிக்கப்பட்ட கழி ஒன்றை எப்போதும் தன்னுடனேயே வைத்து இருப்பார். உத்தரகாசிக்கு வந்ததுமே தனது கமண்டலத்துடன் அந்த கழியையும் கங்கையில் எறிந்துவிட்டார். முன்பே அவரை அறிந்திருந்த அந்த சந்நியாசி வந்து சொல்லும் வரை வேறு யாருக்கும் இவரது பெயர் கூட தெரிந்திருக்கவில்லை. அவரை சுவாமிஜி என்று எல்லோரும் அழைத்தனர். அவர் எப்போதும் நடந்து கொண்டே இருப்பார். சில நேரங்களில் கங்கை கரையினில் அமர்ந்து இருப்பார். இரவில் கோவில் பிரகாரத்தில் உறங்குவார். யாரிடமும் பேசுவது இல்லை. அன்னதான மடத்திற்கு கூட வருவது இல்லை. தென்னிந்திய சாது ஒருவர் அவருக்கு உணவு அளிக்கும் பொறுப்பை ஏற்றுக்கொண்டு நாளுக்கு ஒரு முறை அவருக்கு உணவு கொடுத்து வந்தார். அந்த புனித மனிதர் தனது இரண்டு உள்ளங்கைகளில் எவ்வளவு உணவை ஏந்தி பெற்றுக்கொள்ள முடியுமோ அதை மட்டும் பெற்று உண்டு கங்கை நீரை குடித்து வந்தார். முழங்கால் வரை நீண்டிருக்கும் பழைய காவி துணி ஒன்றை அணிந்து இருந்தார். ஒரு கம்பளி போர்வையை காலையில் தனது தியான பீடமாகவும் இரவில் குளிரிலிருந்து தன்னை காக்கும் போர்வையாகவும் உபயோகித்து வந்தார். அந்த புனித மனிதரை பற்றி இவ்வளவு செய்திகளையும் கூறிவிட்டு, நீங்கள் அவரது தரிசனம் பெற்றால் நல்லது என்று லக்ஷ்மண்புரி கூறினார். ஒரு திங்கட்கிழமை காலையில் அவரை பார்க்கலாம் என்ற நம்பிக்கையுடன் கங்கை கரைக்கு சென்றேன். நீண்ட நேரம் காத்திருக்க வேண்டிய தேவை ஏற்படவில்லை. உயரமான ஒல்லியான மனிதர் ஒருவர் காவி உடையில் நதியின் ஓரமாகவே மெதுவாக நடந்து கொண்டிருந்தார். சுவாமி லக்ஷ்மண்புரி சொன்ன அடையாளங்கள் அவருக்கு அப்படியே பொருந்தின. நான் நின்றிருந்த இடத்திலிருந்து சற்று தூரத்தில் இருந்த ஒரு தட்டையான பாறையை நோக்கி சென்று அதன் மேல் ஏறி சப்பனம் போட்டு அமர்ந்தார். நதியையே பார்த்து கொண்டிருந்தார். தைரியத்தை வரவழைத்து கொண்டு அவர் அமர்ந்திருந்த இடத்தை அணுகினேன். பாறையின் அருகில் அமைதியாக நின்றேன். அவர் எனது பக்கம் திரும்பினார். பக்தியுடன் அவர் முன் சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கிவிட்டு அமைதியாக நின்றேன். அவர் மிக குறைவாகத்தான் பேசுவார் என்று சொல்லியிருந்தபடியால் நான் அவரை தொந்தரவு செய்ய விரும்பவில்லை. எதிர்பார்த்தது நடந்தது. அவர் என்னிடம் பேசினார். மிக மிருதுவாக, உனது பெயர் என்ன என்று கேட்டார். மது என்றேன். இங்கே என்ன செய்கிறாய்? ஏதாவது கற்றுக்கொண்டு இருக்கிறாயா? உண்மையை தேடிக்கொண்டு இருக்கிறேன் என்றேன். அவரது கண்களில் கருணை நிரம்பியது. அரியா சிறுவனே, இது கடுமையான வேலை. பல வருடங்கள் நான் இதற்காக கடுமையாக பணியாற்றி இருக்கிறேன். எனக்கு இப்பொழுது 70 வயதாகிறது. எனது தண்டியை கூட எறிந்து விட்டேன். சாப்பிட வாய்ப்பு கிடைக்கும் பொழுதுதான் சாப்பிடுகிறேன். இருந்தாலும் உண்மை ஏதாவது தந்திரம் செய்து என்னிடமிருந்து தப்பித்து கொண்டே இருக்கிறது. வேதாந்த புத்தகங்கள் எல்லாவற்றையும் படித்து விட்டேன். ஆனாலும் உண்மையை கண்டுபிடிக்கவே முடியவில்லை. உனக்கு குரு இருக்கிறாரா? இருக்கிறார். அற்புதமான ஸ்ரீ குரு பாபாஜியின் சீடன் நான். அவரால் ஆசீர்வதிக்கப்பட்டவன். மகான் பாபாஜியை பற்றி கேள்விப்பட்டு இருக்கிறேன். அவரை பற்றி பல கதைகள் இருக்கின்றன. இந்த நாட்களில் எதை நம்புவது, எதை நம்பக்கூடாது என்று தெரிவதில்லை. குருமார்களெல்லாம் பொய்யாகிவிட்டனர். ஆசிரமங்களில் ராஜதந்திரமும் அரசியலும் நுழைந்துவிட்டன. உண்மையான உயர்ந்த குறிக்கோளை அடைய நினைப்பவனுக்கு குழப்பம்தான் மிஞ்சுகிறது. போகட்டும், நீ பாபாஜியை பார்த்து இருக்கிறாயா என்று விரக்தியுடன் பேசினார் அவர். ஆம், உங்களுக்கு தடையில்லை என்றால் பாபாஜி திரும்ப வந்ததும் உங்களை சந்திக்குமாறு அவரிடம் வேண்டிக் கொள்கிறேன் என்றேன். எனது கர்வத்தின் காரணமாக சில நாட்களுக்கு முன்வரை எனக்கு உதவி தேவை என்பதை ஒத்துக்கொண்டிருக்கவே மாட்டேன். ஆனால் இப்பொழுது உன் உதவியை நாடுகிறேன். இந்த உடல் இன்னும் எத்தனை நாட்கள் இருக்கப் போகிறது என்று தெரியவில்லை. தயவு செய்து உனது குருவிடம் இது பற்றி கேள். இன்று அதிகமாக பேசிவிட்டேன். உனது பாதையில் செல் குழந்தாய் என கூறி எங்களது சந்திப்பை திடீரென்று முடித்து கொண்டார். நெடுஞ்சான் கிடையாக விழுந்து வணங்கினேன். வந்துவிட்டேன். பாபாஜி மே மாதம் திரும்பினார். 5 நாட்கள் உத்தரகாசியில் இருந்தோம். அதற்கு பிறகு கங்கையின் உற்பத்தி ஸ்தானமான கோமுக்கிற்கு செல்வதாக திட்டம். பாபாஜி வந்த இரண்டாவது நாள் நான் அந்த புனித மனிதரை பற்றி கூறினேன். நான் அவரை பார்க்க வேண்டும் என்று நினைக்கிறாயா என்று என்னிடம் வினவினார் குரு. நீங்கள் தாம் அவருக்கு உதவ முடியும் என்றேன். அடுத்த நாள் அந்த புனித மனிதரை சந்திக்க சென்றோம். அவர் தனது வழக்கமான பாறையின் மீது உட்கார்ந்து இருந்தார். எங்களை பார்த்ததுமே எழுந்து கீழே இறங்கி வந்தார். தனது இரு கைகளையும் கூப்பி பாபாஜிக்கு வாழ்த்து கூறினார். நானும் அதே முறையில் அவருக்கு முகமன் கூறினேன். பாபாஜியும் வாழ்த்துக்கள் சுவாமிஜி, மதுவை அனுப்பிவிட்டு நாம் பேச வேண்டும் என்று விருப்பப்படுகிறீர்களா என்று கேட்டார். அவரும் இருக்கட்டும், எனக்கு பிரச்சனை இல்லை, ஒருவேளை அவருக்கும் கூட இந்த உரையாடல் பயனுள்ளதாக இருக்கலாம் என்று கூறினார் அவர். எனவே அவர்களது சந்திப்பின் போது உடன் இருக்கும் வாய்ப்பு எனக்கும் கிடைத்தது. நாங்கள் அங்கேயே உட்கார்ந்து கொண்டோம். பாபாஜி உடனே நேருக்கு நேராக அவரது பாணியில் பேச ஆரம்பித்தார். சுவாமி, நீங்கள் கற்றிருக்கும் கல்வி மீது எனக்கு மிகுந்த மதிப்பு உள்ளது. தைரியமாக மடாதிபதி பதவியை துறந்த உங்களது செயலையும் மதிக்கிறேன். உங்களது கிரீடத்தையும் தண்டியையும் தூக்கி எறிந்து விட்டீர்கள். இன்றைக்கு ஊர் ஊராக திரிகின்ற சாதாரண சன்னியாசியாக இருக்கின்றீர்கள். ஆனால் உங்களது அறிவு சுமையும் பாண்டித்யமும் உண்மையை தெரிந்து கொள்வதற்கு தடையாக இருக்கின்றன. அந்த முழு முதற் பொருளை பிரம்மனை அடைய முடியாமல் தொலைதூரத்தில் இருக்கிறீர்கள். நான் பேச்சை தொடரலாமா என்று கேட்டு நிறுத்தினார் பாபாஜி. தயவு செய்து கூறுங்கள், நீங்கள் சொல்வதை இப்போதுதான் புரிந்து கொள்ள ஆரம்பித்திருக்கிறேன் என்றார் அவர்.
நீங்கள் பெற்றிருக்கும் அறிவு உங்களினுள்ளே முழுவதுமாக நிறைந்து இருக்கிறது. அதனால் உங்களிடம் நுழைவதற்கு காத்திருக்கிற அந்த உண்மையை பெறுவதற்கு இடமே இல்லை. முன் அபிப்பிராயங்களை கொண்ட அறிவு சுமையை இறக்குங்கள். உள்ளே இருக்கும் எல்லாவற்றையும் தூக்கி எறிந்துவிட்டு காலியாக இருங்கள். உண்மையை காண்பீர்கள் என்று பாபாஜி கூறினார். யார் அறிவை வணங்குகிறார்களோ அவர்கள் இருட்டை தழுவுகிறார்கள் என்ற ஈஷாவாஸ்ய உபனிஷத ஸ்லோகத்திற்கு உண்மையான பொருள் என்னவென்று நான் பல முறை யோசித்ததுண்டு. இந்த ஸ்லோகத்தில் காணப்படும் அறிவு என்ற சொல்லுக்கு முக்கியமற்ற விஷயங்களின் மூலமாக பெறும் அறிவுதான் என்று எண்ணி நேரடியான இந்த விளக்கத்தை ஒத்துக்கொள்ளாமல் இருந்திருக்கிறேன். இப்பொழுதுதான் சரியாக புரிந்து கொள்ள ஆரம்பித்திருக்கிறேன். தொடர்ந்து சொல்லுங்கள் ஐயா என்று அவர் கேட்டுக்கொண்டார். உண்மை என்னவென்றால் அறிவே உண்மையை தெரிந்து கொள்வதற்கு தடையாக இருக்கிறது. இதை சற்று விளக்கமாக கூறுகிறேன். ஒரு விஷயத்தை பற்றி தெரிந்து கொள்ள விழையும் பொழுது நாம் என்ன செய்கிறோம்? முதலில் அதை கவனிக்கிறோம். பிறகு அதை பற்றி நமது நினைவில் சேமித்துக் கொள்கிறோம். சரியா? ஆம் ஐயா என்று ஆமோதித்தார் அந்த புனித மனிதர். எக்ஸ் அல்லது ஒய் பற்றி எனக்கு தெரியும் என்று நான் சொல்வேனாகில் அந்த விஷயம் எனது நினைவில் சேமிக்கப்பட்டு விட்டது என்றுதான் பொருள். நினைவு என்ற வார்த்தையே கடந்த கால விஷயமாக, இறந்த காலமாக ஆகிவிட்டது. நிகழ்காலத்தில் இல்லவே இல்லை. நினைவு என்பது சேமிக்கப்பட்ட தகவல்கள் எப்பொழுதும் அது இறந்த காலத்தை தான் குறிக்கிறது. நான் சொல்வது புரிகிறதா? ஆம். நிரந்தர உண்மை என்கிற விஷயம் இறந்த கால நிகழ்ச்சியாக இருக்க முடியாது. உண்மை எப்பொழுதுமே அழிவில்லாமல் இருந்து கொண்டே இருக்கிறது. எனவே அதை நமது நினைவில் சேமித்து வைத்துக் கொள்ள முடியாது. ஏனென்றால் நினைவு என்பது கடந்த காலம், ஆனால் உண்மை என்பது இப்போது நிகழ்வதைத்தான் குறிக்கும். உண்மை எப்போதும் உயிரோட்டத்துடன் இருந்து கொண்டே இருக்கும். அறிவினால் இதை தொட முடியாது. சரிதானே? சரிதான் ஐயா. நாம் சுமந்து கொண்டு இருக்கும் அறிவு பெட்டகமான மூளையில் குப்பைகள் எதுவும் இன்றி காலியாக இருக்கும் தருணத்தில்தான் அமைதியாகவும் அசைவு இல்லாமலும் வேறு எதுவாகவும் ஆக முயற்சிக்காமலும் எதையாவது பெற போராடாமல் இருக்கும் தருணத்தில்தான் அந்த வெற்றிடத்தில் நிரந்தரமாக இருக்கின்ற அந்த உண்மை என்கிற தெய்வம் தன்னைத்தானே வெளிப்படுத்திக் கொள்கின்றது. மிக பெரிய அமைதிக்கு பிறகு ஆஹா, பெரும் அமைதி. இந்த மாதிரி பெரும் அமைதியில் அசைவில்லாமல் என் வாழ்க்கையில் எப்போதுமே அமர்ந்து இருந்தது இல்லை. எப்போதாவது ஒன்று அல்லது இரண்டு முறை ஒன்றுமே செய்யாமல் நதியை பார்த்தவாறு இருந்த பொழுது அல்லது தெளிவான ஆகாயத்தை பார்த்தவாறு இருந்த பொழுது அந்த அமைதியின் விளிம்பு வரை சென்று இருக்கிறேன் என்று அந்த முதிய மனிதர் பேசினார்.
பாபாஜி கூறினார். அந்த பெரும் அமைதி உங்களின் மேலே இயற்கையாகவே ஏற்படும் பொழுது அதில் குறுக்கிட வேண்டாம். அப்படியே அமைதியாக இருங்கள். ஸ்ரீ குரு பாபாஜி உங்களின் மீது ஆசீர்வாதங்களை வழங்கட்டும். அந்த ஆசீர்வாதங்களால் நீங்கள் நிரந்தர உண்மையை கண்டுபிடிக்குமாறு ஆகட்டும். நான் மறுபடியும் உங்களை பார்க்க போவதில்லை. இன்னும் சில தினங்களில் கோமிற்கு செல்ல இருக்கிறோம் என்று கூறிவிட்டு பாபாஜி எழுந்தார். அவரிடம் விடைபெற்று கொண்டார். கண்களில் கண்ணீர் தழும்ப அவர் பாபாஜியின் கால்களில் விழுந்து கும்பிட முற்பட்டார். பாபாஜி அவரது தோள்களை பிடித்து தடுத்து நிறுத்தினார். நீங்கள் எல்லாவற்றையும் துறந்தவர், காவி அணிந்தவர், கபடமற்ற நேர்மையாளர், என்னை விட வயதில் மூத்தவர். எனவே எனது கால்களில் நீங்கள் விழுந்து கும்பிடுவதை அனுமதிக்க மாட்டேன். உங்களது கண்கள் என் மீது அன்பை பொழிவது எனக்கு தெரிகிறது. அதுவே எனக்கு போதும் என்றார் பாபாஜி. அந்த முதியவர் கங்கை கரையிலேயே நின்று எங்களையே பார்வையால் தொடர்ந்தார். நாங்கள் அவரது பார்வையிலிருந்து மறைந்தோம். பாபாஜி, எனக்கும் நிரந்தர உண்மையின் பக்கம் வழிகாட்டுங்கள். இன்றைக்கு நான் அர்த்தமுள்ள ஆழமான ஒரு விஷயத்தை கற்றுக்கொண்டேன். நீங்கள் மிகவும் கருணை மிக்கவர் என்று பாபாஜியை பார்த்து கூறினேன். பாபாஜி சிரித்தார். அவரது வலது கையால் எனது தோள்களை பற்றி கொண்டு, எதுவும் உரிய சரியான சமயத்தில்தான். வியாழக்கிழமை காலை கோமிற்கு பயணம் செய்வோம் என்றார். ஓம். தொடரும்.